நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இந்த காமராஜரை பற்றி நீங்கள் எல்லாருமே வந்து இதில் யாரும் காமராஜர் நேரில் பார்த்தவங்க யாராவது இருக்கீங்களா? கை தூக்க பார்க்கலாம். யாராவது காமராஜர் நேரில் பார்த்தவங்க யாராவது இருக்கீங்களா? யாரும் இல்லை. நான் மூணாவது படிக்கும் பொழுது எங்கள் ஊருக்கு காமராஜர் வந்தார். எங்கள் ஊருக்கு எங்கள் ஊர் வந்து திருச்செந்தூருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துக்கு காமராஜர் வந்தார். வந்து ஒரு நாலே நாலு வார்த்தை தான். எங்கள் பெரியப்பா வந்து காமராஜர் கூட ஜெயிலில் இருந்தவங்க. அவங்க கீழே உட்காந்தாங்க, இவர் மே ஸ்டேஜில் உட்கார்ந்தாரு. கூப்பிட்டு, ஏய் இங்கே வா, மேலே வா என்னாரு. நான் இங்கே இருக்கேன்னாரு. ஓ, நாளைக்கு நான் கீழே வருவேன். நம்ம அப்போ எங்கள் பெரியப்பா மேலே போனாங்க. அப்போ போ போனதுக்கப்புறம் அவர் ஐயா பேசுனாங்க. என்ன பேசுனாங்கன்னா, நாலே வார்த்தை, நான் உங்கள் ஊருக்கு வந்தேன், பார்த்தேன், நீங்களாம் எப்படி பொழப்பு நடத்துறீங்கன்னு தெரில, உங்களுக்கு ஏதாவது செய்யணும், செய்கிறேன், வரட்டா, அவ்வளோதான். கீழே இறங்கிட்டார். இது செய்வேன், வரட்டா, நீ கீழே இறங்கிட்டார். அதன் பிறகு இன்னொரு இடத்துல, அதாவது இந்திரா காந்தி பீரியடில் எமர்ஜென்சி பீரியட் வந்துச்சு இல்லை, அப்போ நாங்கள்லாம் போயிருக்கோம். போய் காமராஜர் என்ன சொல்ல போகிறாருக்க இந்த வில்லிவாக்கத்தில் மீட்டிங்கு, அந்த மீட்டிங்கில் காமராஜர் என்ன சொல்ல போகிறான்னு உட்காந்துட்டு இருக்கிறோம். அப்போ எல்லாம் ஒன்று ஒரே குரல்கள் கொடுத்துன்னு இருக்கோம். ஏன் சார் நீங்களாம் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், எல்லாம் அமைதியாக போங்க, இந்த பிரச்சனையை தீர்க்கிறது எனக்கு தெரியும், நான் இதை முடிச்சு காட்டுவேன், நீங்கள் எல்லாம் தயவு செஞ்சு எல்லாம் வெளியே கிளம்புங்க இன்னும் இதோட முடிச்சுக்கிட்டார். ஆக மிக சொற்ப வார்த்தைகளை எல்லாத்தையும் செய்து காட்டியவர் பெருந்தலைவர் காமராஜர். எங்கள் ஊரில் சொன்னார். சொன்ன பிறகு மூணு மாதம் எங்கள் எங்கள் ஊருக்கு சொசைட்டி ஆஃபீஸ் வந்துச்சு. அந்த சொசைட்டி ஆஃபீஸில் கடன் கடன் வாங்கி எல்லாருமே வந்து ஒரு நல்லபடி நிலைமைக்கு வந்தாங்க. அப்படி எதையுமே மிக குறைந்த வார்த்தையில பேசி முடிக்கக்கூடியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஒரு முறை அவர் பேசிட்டு இருக்காரு, அவருக்கு மே பேச அமர்ந்திருக்காரு. அப்போ எல்லாருமே காமராஜரை புகழ்ந்து பேசுறாங்க. கக்கனும் உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஒருத்தன் வேஷ்டி பிடிச்சி இழுத்தாரு. எல்லாருமே என்னை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்களே, கக்கனை புகழ்ந்து பேசுங்கய்யா இனி கக்கனை புகழ்ந்து பேசுன்னு சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஆக யாரையும் எல்லோருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் என்றால் மிகையாகாது. அவர்களை பற்றி இந்த பிள்ளைகள் நல்லா பேசினாங்க. இந்த எல்லா பிள்ளைகளுக்குமே பேசிய அனைத்து பிள்ளைகளுக்கும் ஒரு சிறிய பரிசை கொடுத்த பிறகு ஃபர்ஸ்ட் வந்த பிள்ளைங்க, செகண்ட் வந்த பிள்ளைங்க, தேர்ட் வந்த பிள்ளைங்களுக்கு உயர் பரிசு கொடுக்கப்படும். கவிஞர் கனல்மணி, நெருப்பு, கனல் என்றாலே நெருப்பு. இவர் ஒரு கவிஞர் கனல்மணி அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நீ நைந்து நைந்தாயெனின் உன்னை தொடுவதும் யாரும் இல்லை. இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்குரிய ஏழை பங்காளன் பத்மனையா அவர்களே, இந்த தொகுதியில் எம்எல்ஏ இருந்து நல்ல ஒரு மக்களுக்கு தொண்டாற்றிய அருமை தம்பி அவர்களே, மற்றும் ஏனைய கவுன்சிலர் அவர்களே, மற்றும் சேகர் அவர்களே, மற்றும் ஏனைய பெருமக்களே, எண்ணி முடித்தல் வேண்டும், நல்லெண்ணம் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த அறிவை வேணும். காமராஜர் அவர்கள் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவிலேயே முதல் முதலாக Tamil Nadu டில் தான் தொழில் தொழிலாளர் முன்னேற்றம் தொடங்கியது. அணைகள் எத்தனை கட்டினார்? இப்படி வரிசைப்படுத்தி கொண்டு சென்றால் அப்பொழுதே தமிழகத்தின் முதல் ரேங்காக இருந்தது. அவர் தன்னுடைய பதவியை ஏற்ற பிறகு தன்னுடைய வீட்டுக்கு செல்கிறார். அங்கே தன்னுடைய வீட்டிலே கார்பரேஷனில் இருந்து தன்னுடைய வீட்டிற்காக ஒரு மெட்ரோ வாட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த வாட்டர் பழுப்பை போட்டிருக்கிறார்கள். இது யார் போட்டது என்று கேட்கிறார். ஏனென்றால் அப்பற்று கையிலே எந்த ஒரு எந்த ஒரு கரையை படையாத ஒரு மாபெருமதை எண்ணி முடித்தல் வேண்டும் என்று சொன்னேன். அவர் எதையும் எண்ணி முடித்தல் முடிப்பதற்காக யாண்டு பலவாக நரையிலா வாகுதர் யாங்காங்கர் வினையுதிராயினும் மாண்ட என் மனைவியும் மக்களும் யான் கண்ட ரெண்டிலை வேந்தனும் அன்றெண்டிலை வேந்தன் காமராஜர். ரெண்டு இலை வேந்தன் அற்ற வித்தடைக்கு கொள்கையில் வாழ்ந்தவர். அந்த கொள்கை என்பது அங்கே நேரு சொல்கிறார், காமராஜர் அவர்களே, நீங்கள் Tamil Nadu டில் சிறப்பான ஆட்சி செய்திருக்கிறீர்கள், மத்தியிலே வர வேண்டும் என்று. அப்பொழுதே தன் பதவியை ராஜினாமாக பண்ணிவிட்டு மத்தியிலே செல்கிறார். மத்தியிலே உருவாக்கப்பட்டவர் நேரு அவர்கள் இறக்கும் பொழுது சொல்லுகிறார், என்னுடைய மகளை நீங்கள் முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று. லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் பதவி ஏற்பதற்கு முதல் பிரதமர் ஆவதற்கு இவர் உறுதுணையாக இருந்தார். இந்திரா காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்கும் பொழுது இவர் தன்னுடைய காங்கிரஸ் தலைவருடைய பதவியில் இருந்து அவரை அப்பொழுதே அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகியிருக்கலாம். காரணம் என்ன? தான் படிக்கவில்லை என்றில்ல, அவர் சொன்ன வார்த்தை, காமராஜர் அவர்கள் சொன்ன வார்த்தைக்காக இந்திரா காந்தியை அவர்கள் பிரதமர மந்திரியாக ஆக்கினார்கள். மிசா பிரிடிலே காமராஜர் அவர்கள் தன்னுடைய பாதிப்பு எண்ணங்களை வெளிப்படுத்த முடியவில்லை. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசி ஐயாவை மன சோதனைக்கு உள்ளாக்கினார்கள். ஆனால் அப்படி இருந்தும் என்னுடைய எண்ணங்கள் என்றும் ஒரே நிலை. காமராஜர் அவர்கள் என்றும் ஒரே நிலையாக வாழ்ந்தவர். அண்ணா அவர்கள் சொல்லுவார், தென்னகத்தின் பெர்னார்ஷா என்று சொல்லக்கூடிய அண்ணா அவர் சொல்லுவார், இவர் என்றுமே அன்பிற்கும் பாசத்திற்கும் உரியவர் என்று, அன்பிற்குரியவர் என்று சொல்லுவார். அன்னுடைய எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பெரிய நடிகராக இருக்கிறீர்கள், உங்களுடைய தலைவர் யார் என்று சொன்னார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், அண்ணா இடத்திலே அண்ணா அமர்ந்திருக்கிறார், என்னுடைய தலைவர் காமராஜர் என்று தன்னுடைய ஒரு திராவிட கழகத்திலே இருந்து கொண்டு சொல்லக்கூடிய ஆற்றல். இந்த ஐந்தாண்டு திட்டம் என்று நம்மளுடைய இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வருகிறது. அப்பொழுது Tamil Nadu க்கு வர வேண்டியது என்ன? இங்கே இருக்க லோகோ ஒர்க், கேரேஜ் ஒர்க்ஸ் என்று ட்ரெயின், அந்த தொழிற்பேட்டையை கொண்டு வர வேண்டும். மேட்டூர் டேம் நாம் யாருமே நினைத்திருக்க, இன்று Tamil Nadu நல்ல முறையில் இருக்கிறது என்றால் அதற்கு அத்தனை டேம்களை கட்டி கொடுத்தவர். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். தான் வாழும்போது தன்னுடைய வீட்டிலே இருந்தது என்ன? ஒரே ஒரு பத்து பைசா இருபது பைசா என்று எண்ணக்கூடிய அளவிற்கு தான் அவருடைய சொத்துகள் இருந்தது. ஏனென்றால் அவர் என்றும் தமிழகத்தினுடைய சொத்து, இந்த சொத்தை நாம் பயன்படுத்தினோம், ஆனால் அவரை மறந்து கொண்டிருக்கிறோம். தன்னை எதிர்த்து நின்று சீனிவாசன் வெற்றி பெற்றதுமே அவர் சொல்லுகிறார் என்று அண்ணா அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் நாம் வந்து சீனிவாசன் வெற்றி பெற்றோம் என்று கொண்டாடாதீர்கள், நாம் பெரிய தவறு செய்து விட்டோம், காமராஜரை தோக்கடித்திருக்க கூடாது என்று அண்ணா அவர்கள் சொல்லுகிறார். அப்பொழுது கூட அவர் கலங்கவில்லை. ஏன் என்று சொல்லுகிறேன் என்றால், எண்ணி எண்ணிய எண்ணமெல்லாம் நல்லெண்ணம் கொண்டவர். இந்தியாவிலே இருந்தாலும் Tamil Nadu டிற்காக, தமிழ் இனத்திற்காக பாடுபட்டவர். தமிழ் தன்னலமில்லா வாழ்ந்த ஒரே தலைவர் காமராஜருடைய சத்திய சோதனைகளையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே வெள்ளையனே வெளியேறு என்ற இயக்கத்திற்கு தலைமை தாங்கி இந்த நாட்டிலே முதல் முதலாக தமிழன் பெருமையை அங்கே உயர்த்தியவர் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய முயற்சி ஏழ்ச்சி எதுவுமில்லை. ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றங்கால் நீதி வழுவார் நெறிமுறையின் இட்டார் பெரியோர் இட்டார் பெரியோர் இடாதார் இழுகுலத்தோர்னா அந்த இட்ட மனிதர் இன்றும் நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய நல்லனவே எண்ணுதல் வேண்டும். ஏனென்றால் அவருடைய செயல்பாடுகள் அத்தனையும் நம்மளுடைய மனங்களிலே ஊன்றி வளர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த அரிய வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரம்பூர் காய்கனி சிறப்பு அங்காடியின் இருபத்தொன்பதாவது ஆண்டு விழா.
பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவி வழங்கும் விழாவாக இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறதை நாங்கள் நாம் எல்லோரும் அறிவோம். இந்த நிகழ்ச்சியை தலைமை ஏற்று தலைமை பொறுப்பேற்றிருக்கும் பத்மநாபன் அண்ணாச்சி அவர்கள் இந்த கல்வி உதவி திட்டத்தை இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக தனி ஒருவராக தன்னுடைய அங்காடியின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது நமக்கெல்லாம் மிகவும் பெருமையாகவும் அண்ணாச்சிக்கு பாராட்டும் தெரிவிக்கும் வகையில் இருக்கிறது. அண்ணாச்சி அவர்கள் பெருந்தலைவர் மீது வெறித்தனமான பற்றும் பாசமும் கொண்டவர்கள். அவருடைய கொள்கையை பரப்ப வேண்டும் என்று சிறு வயது முதலே இந்த நிகழ்ச்சியை பெரும் திரளான மக்களை கூட்டி தன்னுடைய அங்காடியின் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்காக இவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் அதற்கு வார்த்தைகளே கிடையாது. இருந்தாலும் நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். அண்ணாச்சி அவர்கள் இந்த உதவி வழங்கும் உதவி வழங்கும் விழாவை இன்னும் பல ஆண்டுகள் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதற்கான வசதியும் வாய்ப்பும் நல்ல உடல் நலத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற நேரத்தில் இறைவனை வேண்டிக் கொண்டு, ஒரே ஒரு என்னுடைய கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கையாக தலைவர்களிடமும் வைத்திருக்கிறேன். என்னவென்றால், பெருந்தலைவர் காமராஜரின் இப்போது இருக்கும் நினைவிடம், கிண்டியிலே இருக்கும் நினைவிடம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி கொண்டே வருகிறது. பக்கத்தில் புதுசு புதுசாக நினைவு மண்டபங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் கொஞ்ச நாள் போனால் காமராஜர் மண்டபத்துக்கு எதிரிலேயே கூட ஒரு மண்டபம் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆகவே இதெல்லாம் பார்க்கும்போது பெருந்தலைவரின் புகழையும் அவருடைய அவர்களுடைய நல்ல நிக இதுகளையும் சாதனைகளையும் மக்களை மறக்கடிக்க முயல்கிறார்களோ என்று தோ எண்ண தோன்றுகிறது. ஆகவே நாம் எல்லோரும் இந்த நேரத்திலே ஒரு முயற்சியாக கிண்டியில் இருக்கும் காமராஜரின் நினைவிடத்தை சென்னை மெரினா கடற்கரையில் காமராஜர் சாலையில் ஐஜி ஆபீஸ் எதிரில் சாந்தோம் கடற்கரையில் சுமார் ஐந்து ஏக்கர் நிலத்தில் பெரிய மணிமண்டபம் மணிமண்டபம் கட்டி அதிலே காமராஜர் ஆரம்ப காலம் முதல், அதாவது சுதந்திர காலம் முதல், சுதந்திர போராட்டம் முதல் அவர்கள் ஆட்சி இருந்ததுக்கு வரை, காங்கிரஸில் தலைவராக இருந்த அகில இந்திய காங்கிரஸாக இருந்தது வரை அவருடைய சாதனைகளை எல்லாம் புகைப்படமாகவும் ஒலி ஒளி நிகழ்ச்சிகளாகவும் அதிலே வைக்க வேண்டும். அதில் அது மட்டும் இல்லாமல் அதில் பெரிய நந்தவனம் செய்து நந்தவனம் செய்து அந்த நந்தவனத்திலே நடுவிலே ஒரு பெரிய மணி மண்டபம் கட்டி அந்த மண்டபத்துக்கு முன்னாலே பெருந்தலைவரின் காமராஜன் சிலை, அதாவது கன்னியாகுமரியில் இருக்கும் பெருந்தலைவரின் நமது திருவள்ளுவரின் சிலையை போல ஒரு பெரிய சிலையை நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரத்திலே ஒரு சிலையை வைக்க வேண்டும். அப்படி வைத்து அந்த வழியை போகும் அரசியல்வாதிகளும் அரசியல்வாதிகளும் மாணாக்கர்களும் சுற்றுலா பயணிகளும் அதை பார்த்து பெருந்தலைவரின் சாதனைகளை இருந்து பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும் என்று பல நிகழ்ச்சிகளை நான் தலைவர்களிடம் சொல்லியிருக்கிறேன். அதற்கான நேரம் இன்னும் வரவில்லை என்று நினைக்கிறேன். கடந்த வருடம் எங்கள் சங்கத்தில் கூட இதை ஆண்டு ஆண்டு விழா நிறுத்தும் போது நமது வணக்கத்துக்குரிய மேயரிடம் இதை இதையும் ஒரு மனுவாக கொடுத்தோம். அது எனக்கு இன்னும் பதில் வரவில்லை. ஆகவே கூடிய விரைவில் நம்முடைய தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இதற்கான ஒரு வழியை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய என்னை இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆற்றல் மிகு மேயர் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் கை தட்டி அவங்க ஒரு, ஒரு வரவேற்பு போடுங்க. எல்லாரும் நல்லா.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் விழாவை தலைவர் பத்மநாபன் அவர்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் பெருந்தலைவர் பிறந்த நாள் நிகழ்ச்சியை சிறப்பாக மக்கள் மத்தியிலே கொண்டாடக்கூடிய தலைவர் பெருந்தகை அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்தாங்க. தலைவர் மழைக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதனால் மழையும் நம்ம வரவேற்கணும். மழை இல்லைன்னா நாடு இல்லை, பூமி இல்லை, விவசாயம் இல்லை, எதுவுமே கிடையாது. அதனால மழையை மனம் வந்து நீங்க வரவேற்கணும். இந்த மழை வந்து நல்ல நேரத்துல மட்டும்தான் வரும். நல்லது செய்யும் போது வரும், நல்லவர்களுக்காக வரும், நல்லவர்களுக்காக வரும். ஆனா நீங்க மக்கள்லாம் ரொம்ப நேரம் காத்திருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்க. ஒன்னும் கவலைப்படாதீங்க. பெருந்தலைவருக்காக, அண்ணன் பத்மநாபன் அவர்களுக்காக நாம் விடிய விடிய கூட காத்திருக்கலாம், தவறே கிடையாது. மற்றும் பெருந்திரளாக வந்து கொண்டிருக்கும், இருந்து கொண்டிருக்கும், அமைந்து கொண்டிருக்கும் இந்த மாணவ செல்வங்களை நான் வணங்குகின்றேன். மிகப்பெரிய புரட்சியை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அதாவது கல்வி புரட்சி, தொழில் புரட்சி அனைத்தையும் செய்தார். அதே போல இன்று தலைவர் பத்மநாபன் அவர்கள் பேச்சிலேயே ஒரு புரட்சியை உண்டு பண்ணியிருக்கின்றார். இந்த பகுதி வாழ் இளைஞர்கள், இந்த பகுதி வாழ் மாணவ செல்வங்கள் பேச்சு திறமையில் சிறந்து விளங்க வேண்டும் என்று இந்த பேச்சு போட்டியை நடத்தி வருகின்றார். இது இந்த பகுதியில் உள்ள மக்கள், இந்த பகுதியில் உள்ள மாணவ செல்வங்கள் பேச்சுதான் அரசியல் மூலதானம். அதே போல அரசியல் கட்சி வர வேண்டும் என்றால், இந்த பிள்ளைகள்லாம் உயர வேண்டும் என்றால் பேச்சில் அருமையாக வர வேண்டும் என்று கூறி இந்த பிள்ளைகளை ஊக்கப்படுத்துவதை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு செய்த மிகப்பெரிய தொண்டாக நான் கருதுகின்றேன். அண்ணன் அவர்கள் பெருந்தலைவர் புகழ் பாடுவதில், பெருந்தலைவர் விட்டு சென்ற பணியை செய்வதில் நம்பர் ஒன்னாக தமிழகம் தழுவிய அளவில் இருக்கின்றார்கள். பெருந்தலைவர் அவர்கள் கல்வி புரட்சி, அதாவது பெருந்தலைவர்களின் வாரிசு என்று பல பேர் சொல்வார்கள். அவர்கள் சார்ந்த இந்த கல்வி பணியை தொடர்ந்து செய்பவர்கள் தான் பெருந்தலைவர்களின் வாரிசு. அதே போல அண்ணன் பத்மநாபன் அவர்கள் பெருந்தலைவர் அவர்களின் வாரிசாக இந்த பெரம்பூர் பகுதியிலிருந்து தமிழகம் முழுவதும் அவர்கள் மிளிர வேண்டும். அதுபோல பெருந்தலைவர் காமராஜர் விழாவை அனைத்து சமுதாய மக்களும் கொண்டாட வேண்டும். அவர் எந்த சமுதாயம் பார்த்து உதவி செய்யல, எல்லா சமுதாய மக்களுக்கும் கல்வி அறிய புகுத்தினவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவர்கள் புகழை அனைத்து சமுதாய தலைவர்களும் கொண்டாட வேண்டும், அனைத்து சமுதாய மக்களும் கொண்டாட வேண்டும் என்று கூறுகின்றேன். அதுபோல இந்த பேசிய பையன் ஒருத்தன் சொன்னாங்க, பிடியரிசி திட்டம். அதாவது அரசு இன்னைக்கு அரசு நடத்துகின்றது என்றால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கொண்டு வந்த அந்த பிடியரிசி திட்டத்தை அமல்படுத்தியதால் மட்டும்தான் அந்த ராஜாஜி முன்னாள் முதல்வர் அவர்கள் அதை திறம்பட செய்து வணிக வரி வசூலை கடைபிடித்தார்கள். அதுதான் நாட்டு வளர்ச்சிக்கு வித்திட்டது. அது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அறிமுகப்படுத்திய அந்த திட்டம். அதுபோல உலகளாவிய மேதைகள் இன்று ஒரு எல்லாரும் வாட்ஸ்அப் பார்ப்பீங்க, ஃபேஸ்புக் பார்ப்பீங்க. உலகத்திலே தலை சிறந்த அப்பழுக்கில்லாத அரசியல் தலைவர் யாருன்னா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான். அவர்களை மாதிரி யாரும் அரசியல் செய்ய முடியாது, மக்களுக்காக வாழ முடியாது. மக்களுக்காக வாழ்ந்த ஒரே தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். அவர் புகழ் அண்ணன் பத்மநாபன் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தொண்டு, இந்த பணி, இந்த மாணவ பணி ஒவ்வொரு வருடமும் சிறக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.